Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்மளோட விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் பதினெட்டு வருடங்கள் கழித்து சனி சந்திர கிரகணமானது காணப்படும் சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவில் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சு தேதிகளில் காணப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது நாளைக்கும் நாளை மறுநாளும் இதை வந்து இந்தியாவிலிருந்து பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் கண்களால் பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வானது ஜூலை இருபத்தி நாலு அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில், அதாவது நாளைக்கு ஏர்லிங் மார்னிங் ஒன்று முப்பது மணி அளவில் இந்தியாவிலிருந்து இதை பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று நாற்பத்தி நாலு மணி அளவில் சந்திரனானது சனிக்கோளை முழுமையாக மறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிற்பகல் ஈவினிங் ரெண்டு இருபத்தஞ்சு மணிக்கு சந்திரனுக்கு பின்னால் இருந்து சனி வெளிவருவதை பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை மியான்மர், இலங்கை, சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் இதே நியூஸை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிகழ்வை பார்க்கறது வெறும் கண்களால் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சந்திரனுக்கு பின்னால் ஒழிஞ்சிருக்கும் சனியோட அந்த வளையங்களை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன தொலைநோக்கி மூலமாக தான் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு குட் நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிகழ்வானது திரும்பவும் இன்னொரு மூணு மாதம் கழிச்சு இந்தியாவில் வந்து தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாளைக்கு நீங்கள் பார்க்க தவறிட்டீங்க அப்படின்னா அக்டோபர் பதினாலாம் தேதி இரவு மீண்டும் இந்த சந்திர கிரகணம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு பார்க்க தவறினவங்க அக்டோபர் பதினாலாம் தேதி பார்த்துக்க முடியும். இந்த நியூஸை விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்திர கிரகணத்தை நம்ம வெறுங்கண்களால் பார்க்கறதுனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால நாளைக்கு ஒன் தேர்ட்டி மணி அளவில் இந்த சந்திர கிரகணத்தை எல்லாரும் பார்த்துடுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பதினெட்டு ஆண்டுகள் கழித்து தான் இந்த சந்திர கிரகணம் மறுபடியும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.